ஐவின்ஸ் Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய பார்வை ஒரு அறிவியல் சார்ந்ததாக அமைந்திருக்கிறது. அரோரா ஒளி நடனம். கடந்த இரண்டு நாட்களாக பிரெஞ்சு நிலத்தின் வானம் வேடிக்கை காட்டியபடி உள்ளது என புலம்பெயர் சகோதரர் ஒருவர் முகநூலில் பதிவிட்டுள்ளார். அவர் இவ்விடயம் பற்றி தெரிவித்த கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். வானம் ரோஜா நிறத்தில் இரவுகளில் தெரிந்தால் எப்படி இருக்கும்? இது ஆபத்தான சகுனம் எனவும் இயற்கையை மனுஷன் கொல்லும் போது வரும் குருதி எனவும் அங்குள்ள சிலர் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த வானச்சீலைகளின் நடனம் அரோர் ஒளி என்று அழைக்கப்படுகிறது. வழமையாக துருவ பகுதி நாடுகளில் பச்சை, ஊதா, சிகப்பு, மஞ்சள் ஒளியாக இவை வெளிப்படுவதுதான். கடந்த இரண்டு நாட்களாக குங்குமம் மற்றும் ரோஜா நிறங்களில் இரவு வானத்தில் நடனமிட காரணம் சூரிய புயல் பூமியை நோக்கி பல நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதாகும். இசை புயலை பற்றி அறிந்த நமக்கு சூரிய புயல் புதிதாக இருக்கலாம். சூரியன் ஒரு நெருப்பு நடனக்காரன். அவன் ஆடுகிற ஆட்டத்தில் சில அசைவுகளின் சுவாலைகள் நம் பூமியின் பகுதிக்கு வந்து விடுகின்றன. அல்லது பூமி அவனுடைய நாட்டியத்தை எட்டி பார்த்து விடுகிறது. அதனால் வரும் அனல் பூமியின் காந்த புலன்களை சந்திக்கிற போது இந்த ஒளி நடனம் நடக்கிறது. சூரியனின் தீ நடனத்தை பார்த்து பூமியின் காற்று மண்டலம் துள்ளி குதிக்கிறது. இப்போது வந்திருக்கிற சூரிய புயல் போல் மனிதர்கள் பதிந்து வைத்திருக்கும் வரலாற்றில் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதில் பல்மடங்கு பெரிதான சூரிய புயல் ஏற்பட்டதாகவும் வானத்திரைச்சீலை நடனம் நிகழ்ந்ததாகவும் அப்போது தந்தி வலைப்பின்னல் பாதிக்கப்பட்டதாகவும் பதிவுகள் உண்டு. இரவு ஒரு மணிக்கு பத்திரிகை வாசிக்கக்கூடியதாக இருந்ததை அப்போது வெளியான பத்திரிகைகள் பதிவு செய்துள்ளன. இந்த ஒளிக்கு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த தத்துவ ஞானியும் அறிவியலாளரும் வானியல் வல்லுநருமான பியர் கசண்டி என்பவர் அரோரா என்ற ரோமானிய பெண் தெய்வத்தின் பெயரை கொண்டும் வட பருவக்காற்றை கிரேக்க மொழியில் குறிக்கும் போஸ் என்ற சொல்லை கொண்டும் பெயர் வழங்கினார். நோர்வே நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானிகளில் சிலர் இந்த ஒளி பற்றி தினமும் பதிவு செய்தும் ஆராய்ந்தும் வருகின்றனர். இந்த ஒளி தோன்றும் காலங்களில் வளிமண்டலத்தில் மின்சாரம் நிறைகிறது என்பது அவர்களின் முடிவு. கிறிஸ்டியான் பிராக்லாண்ட் எனப்படும் ஒரு அறிவியலாளர் துருவ ஒளி மின்சாரத்தோடு வைத்திருக்கும் உறவை அறிவித்த அறிஞர். அண்மை காலத்தில் அணு ஆயுத போர் பற்றி பெரிய தலைவர்கள் பேச ஆரம்பித்திருக்கும் நிலையில் சிலர் அச்சப்பட்டது போல அதிர்ச்சியான சம்பவங்களும் நடக்கலாம் என அவர் தனது முகநூலில் குறிப்பிட்டுள்ளார். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய இந்த தொகுப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.